கடையில் பழனிவேல் வீட்டில் சரவணன் எல்லாருமே வந்துட்டு கடையில் வேலை பார்த்துட்டு இருக்கும் போது தான் பாண்டியனும் வந்துட்டு இருக்காங்க. பாண்டியன் கடையில் கணக்கு வழக்குலேருந்து எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கதை தங்கமயில் அப்பா கவனிக்கிறாங்க. நம்ம மாப்பிள்ளைக்கு இந்த இடத்துல ஒரு வேலை இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு தங்கமயில் அப்பாவும் வேலை பார்த்துட்டு இருக்க, சம்மந்தி வேலையெல்லாம் எதுவும் கஷ்டமா இல்லையேன்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சம்மந்தி, நல்லா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி அங்கே தங்கமயில் அப்பாவும் வேலை பார்த்துட்டு இருக்கும் போது தான் கடைக்கு வந்துட்டு ஆட்கள் எல்லாமே வந்து போயிட்டு இருக்க கடைசியாக ஒரு ஆள் வராரு. அப்போ பழனிவேல் உள்ளே இருக்க அவர் வந்துட்டு பொருட்கள் எல்லாம் கேட்க பாண்டியன் முகமே சரியில்லை, அமைதியாக எதுவுமே பேசாமல் உட்காந்துருக்க தான் செய்கிறாங்க. வந்த அந்த பையனுமே வந்துட்டு எல்லா பொருட்களையும் கேட்க பழனிவேல் வந்துட்டு உள்ளேருந்து எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்து கொடுக்கவும் செய்கிறாங்க. கொடுக்கும் போதும் பெல் போடும் போதும் பார்த்தா தான் அது யாருன்னே எங்கள் பழனிவேலுக்கு தெரியுது. வந்து நிற்கிறது எங்கள் சுகன்யாவுடைய முன்னாள் கணவர் இவனா அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே இங்கே எல்லாத்தையும் எடுத்து வைக்கவும் செய்கிறாங்க. எல்லாத்தையும் வாங்கினதுக்கு பிறகு அந்த ஆளும் அங்கேருந்து கொஞ்சம் நகர்ந்து போக அப்போது இங்கே தங்கமயில் அப்பா கேட்குறாங்க, என்னாச்சு சம்மந்தி, இவ்வளோ நேரம் நல்லா சிரித்து பேசிக்கிட்டு இருந்தீங்க, சடனாக உங்கள் முகையே இப்படி வாடி போயிடுச்சுன்னு சொல்ல, நானும் கவனிச்சப்பா, என்னாச்சு, ஏதாவது உடம்புக்கு முடியலையா, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கா அப்படின்ற மாதிரி இங்கே பழனியை பார்க்க என்னாச்சு மச்சான்னு சொல்ல அங்கே வேலை பார்த்துட்டு இருக்க அங்கே அந்த தாத்தா சொல்கிறாங்க, இங்கே பாண்டியன் முகம் தான் ஒரு மாதிரி ஆனிச்சு, என்னடா பழனி உனக்கு ஏன் முகம் மாதிரியா வாடி போணுச்சு அப்படின்னு கேட்க, இல்லை அது வந்து அப்படின்னு சொல்லும்போது இப்போ வந்துட்டு போனது யாரு தெரியுமா அப்படின்னு அந்த தாத்தா கேட்குறாங்க. யாருன்ற மாதிரி இங்கே பழனிவேலுக்கு வந்துட்டு எல்லாமே தெரியும் இல்லையா, உடனே உங்களுக்கு யாருன்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உடனே கேட்குறாரு இங்கே பழனிவேலும். ஏண்டா உனக்கு தெரியுமான்னு இங்கே பாண்டியன் கேட்குறாங்க பழனியை பார்த்து. இல்லை மச்சான் உங்களுக்கு இவர் எப்படி தெரியும், முதல்ல அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்க, ஏ என்ன நினச்சிட்டு இருக்க, முதல்ல இவரை தான் நம்ம குழலிக்கு போயிட்டு பொண்ணு மாப்பிள்ளையும் கேட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் இவரை பார்த்ததில்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. அன்னைக்கு நீ வரலடா பழனி, அந்த வீட்டில் பெரிய பிரச்சனையே ஆகிப்போச்சு, இவன் தான் நம்ம குழலியை பிடிச்சிருக்கு கல்யாணம் பண்ணணும்னு முதல்ல வந்து நின்னான். அப்புறம் அந்த வீட்டில் இருக்கவங்க பேச்சை கேட்டு அவங்க அம்மா அப்பா பேச்சை கேட்டு குழலியை வேண்டான்னு சொல்லிட்டான். அதுலேருந்து இப்போ வரைக்கும் பேசுறதில்ல. அப்புறம் இவனும் இடையில ஏதோ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணானா, கல்யாணம் பண்ணி கொஞ்ச நாள் வாழ்ந்திருக்கான். அப்புறம் அந்த பொண்ணோட டார்ச்சரை தாங்க முடியாம இவனே அந்த வாழ்க்கையை விட்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, இந்த பொண்ணுக்கும் அவனுக்கும் கொஞ்சம் கூட ஒத்தே போகலையா, ரெண்டு பேருக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்திருக்கு. அதுக்கப்புறமா அந்த பொண்ணாலையும் இருக்க முடியல, இவனாலையும் அந்த பொண்ணு கூட வாழ முடியல. ஏன்னா ரெண்டு பேருமே சண்டை போடுறதுல சளைச்சவங்க இல்லை. அதனாலதான் ரெண்டு பேருமே விவகாரத்தை வாங்கிட்டு பிரிஞ்சுட்டாங்க. இப்போ அவன் தனிமையில தான் இருக்கான் அப்படின்னு சொன்னதும் பழனிவேல் அதிர்ந்து போறாங்க. ஆமா நீ எதுக்கு அவனை பார்த்ததும் ஒரு மாதிரி என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு பழனி சொல்றாங்க, நீங்க சொன்ன அந்த பொண்ணு வேற யாரும் இல்லை, இப்போ எங்க வீட்டுக்கு ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கனே சுகன்யா, சுகன்யாவுடைய எக்ஸ் ஹஸ்பண்ட் தான் இவர் அப்படின்னு சொல்ல, என்ன மாமா சொல்றீங்கன்னு எங்க சரவணன் அதிர்ந்து போக, ஆமாண்டா இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நானும் சுகன்யாவும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரும்போது தான் இவரை வழியில பார்த்தோம், அப்பதான் சுகன்யா என்கிட்டே விஷயத்த சொன்னுச்சு அப்படின்னு சொல்ல, இங்க பாண்டியன் இதை கேட்டு இன்னும் ஷாக் ஆகுறாங்க. அப்போ சுகன்யாவுடைய அப்படின்னு சொல்ல, ஆமா மச்சான் சுகன்யாவுடைய முன்னாள் கணவர் தான் இவர் அப்படின்னு சொல்றாங்க.
ஆனால் இப்போ அவரை பார்த்தா அந்த மாதிரி எதுவுமே தெரியலையே, பார்க்க நல்ல மனுஷனாட்டம் தானே தெரியுறாப்புல அப்படின்னு சொல்ல, பார்க்குறவங்க எல்லாரும் நல்ல மனுஷனா தெரிவாங்க, ஆனால் கூட இருந்து பார்த்தா தானடா தெரியும் அப்படின்னு அங்கே தாத்தாவும் சொல்ல, பழனிவேலும் அது என்னமோ உண்மைதான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பழனிக்கு ஒரு பயம் வருது. ஆமாம் அந்த பொண்ணுமா சண்டை போட்டுச்சுன்னு சொன்னியே, ஆமாண்டா ஊருக்குள்ளே அப்படிதான் சொல்லிட்டாங்க. என்னடா பழனி உன் முகத்தில் ஒரு பயம் தாண்டவமாடுது அப்படின்னு தாத்தா சொல்ல, சச்ச அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் பழனி அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, உன்னோட வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பாண்டியன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பாண்டியனுக்கு பழைய ஞாபகங்கள் எல்லாம் வருது. தன்னுடைய பொண்ணை எதுக்காக இவன் வேண்டான்னு சொன்னான், குழலியும் ரொம்ப ஆசையாக தானே இருந்தா, ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிடலான்னு தானே இருந்தோம், பொண்ணு பார்க்க வந்தப்ப கூட ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருந்தது, நிச்சயத்தோட இந்த கல்யாணமே நின்று போச்சே அப்படின்னு பாண்டியன் யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஏன் நடந்துச்சு எதுக்கு நடந்துச்சுன்னு தெரியாம பல யோசனையில தான் இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் நடந்தது எல்லாமோ இங்கே எதிர்த்த வீட்டில் இருக்க சக்தி வேலால தான். அப்போதுலேருந்தே அந்த ஆளுக்கு கல்யாணத்தை நிறுத்தணும், அந்த குடும்பத்தில் சந்தோஷமே நிலைக்கக்கூடாதுன்னு நினைச்சவர் தானே, அதை தான் அப்போதுலேருந்தே பண்ணிட்டு இருக்கவும் செஞ்சிருக்காரு. அதுக்கெல்லாம் சேர்த்து தான் எங்கள் குமாரும் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. குமாரும் இப்போ கல்யாணம் வேண்டான்னு தள்ளி போட்டுட்டே போயிட்டு இருக்காரு. ஆனால் கடைசியில் அரசியை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இங்கே பாண்டியனுக்கு எதுவுமே புரியலைனாலும் ஒரு வழியாக நம்ம பழனி வாழ்க்கை சந்தோஷமா இருந்தாலே போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பழனி வாழ்க்கை தனியாக சந்தோஷமா இருக்குன்னு என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி அவர் யோசிக்கவும் செய்கிறாரு. முதல்ல பழனிக்குன்னு ஒரு தனியாக ஏதாவது நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும், இல்லைன்னா அவனுக்குன்னு நாம ஏதாவது சம்பளத்தையாவது போட்டு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்க தான் செய்கிறாங்க எங்கள் பாண்டியனும்.